உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்வார். ஏதாவது அதிசயம் செய்தாதான் நான் வாழ முடியும். எத்தனை பேர் சொல்றீங்க? யாரையும் நம்ப முடியலங்க இந்த உலகத்துல. மனசு வேதனைப்படுது. யாரையாவது நம்பணும்னா மனசு வேதனைப்படுது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? நான் நல்லா இருக்கணும்னா தேவன் ஏதாவது அதிசயம் பண்ணி தான் ஆகணும். எனக்கு வேலை கிடைக்கணும்னா தேவன் ஏதாவது அதிசயம் பண்ணி தான் ஆகணும். எனக்கு கல்யாணம் ஆகணும்னா தேவன் அதிசயம் பண்ணி தான் ஆகணும். இந்த பிரச்சனை தீரணும்னா தேவன் ஏதாவது பெரிய காரியம் செய்துதான் ஆகணும். எத்தனை பேர் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? என்னால எதுவும் செய்து முடிக்க முடியாது, ஏதாவது தேவன் அதிசயம் பண்ணி கொடுத்தா நான் வாழ முடியும், இல்லைன்னா கஷ்டம். பெரிய காரியம் தேவன் செய்வாரா அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்களே, தேவன் செய்வாருங்க. நான் முன்னேறணும்னா தேவன் ஏதாவது பெருசா ஏதாவது செய்தாதான் நான் முன்னேற முடியும். அப்படிதானே நீங்க காத்துட்டு இருக்கீங்க அவர் பாதத்துல. தேவன் சொல்றாங்க, நான் பெரிய காரியம் உங்களுக்காக செய்வேன், அதிசயங்களை நடத்துவேன் அப்படின்றாங்க. ஓகேங்களாங்க? நீங்க பயப்படாதீங்க, ஏசப்பா இருக்காங்க நம்மளுக்காக. ஓகேங்களா? அவரை நம்பிதான் இருக்கோன்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் உங்களுக்காக அதிசயம் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். ஓகேங்களா? நீங்க வந்து மொர்தெகாயை பாருங்களேன், எஸ்தர் பெரிய காரியம் செய்து கொடுத்துருவா அப்படின்னு நம்ம மொர்தெகாய் நினைச்சாங்க. ஏன்னா எஸ்தர் வந்து அந்த நாட்டுக்கே அவ வந்து ராணி, இவளால இவ்வளோ பெரிய காரியம் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம மொர்தெகாய்க்கு அவ அவருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம். பொண்ணுகிட்ட போய் நிக்கிறான், இத மாதிரி இந்த பிரச்சனையில இருந்து நம்ம விடிஞ்சு வெளியில வரணும்னா போ ராஜாட்ட போய் பேசு அப்படின்னு சொல்றான். அப்பதான் எஸ்தர் என்ன பண்றா, கை விரிக்கிறா. ஐயோ சித்தப்பா, நான் அங்க போனா என்ன சாவடிச்சிருவாங்க, ராஜா வேணா என்ன பார்க்க வரலாம், நான் நான் அவரை பார்க்க முடியாது. நம்ம வேணா தேவனுடைய பாதத்துல நான் உபவாசித்து ஜெபம் பண்ணலாம், தேவன் பெரிய காரியம் செய்வாரு. சித்தப்பா என்னால பெரிய காரியம் செய்ய முடியாது, ஆனால் நம்ம தேவன் பாதத்துல காத்திருக்க முடியும். ராஜா பாதத்துக்கிட்ட நான் போக முடியாது, தேவன் பாதத்துக்கிட்ட போறது ரொம்ப ஈஸி. ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணலாம், உபவாசிக்கலாம், வீட்டுல சாப்பிடாம இருந்து ப்ரேயர் பண்ணுங்களேன், பெரிய காரியம் செய்வார். எஸ்தர் அப்படிதான் அவங்க சித்தப்பாக்கு சொல்லி கொடுத்தா. அந்த ராஜா கிட்டலாம் போகவே முடியாது, நெருங்கவே முடியாது. அவரு வந்தே ஒரு மாசம் ஆச்சு, என்ன பார்க்க வந்தே ஒரு மாசம் ஆயிடுச்சுன்னா கை விரித்தாள். நீங்களும் அப்படிதான் கவலைப்படுறீங்களா? இவங்கெல்லாம் நம்பி கை விரிச்சிட்டாங்கங்க, ஐயோ, என் பிள்ளைங்களை நம்பி கை விரிச்சிட்டாங்க, என் கணவனை நம்பி கை விரிச்சிட்டாங்க. எத்தனை பேர் சொல்றீங்க? ஐயோ, அவரை நான் மலை மாதிரி நம்பிட்டு இருந்தேன், கை விரிச்சிட்டாங்க அப்படின்றீங்களா? தேவன் பெரிய காரியம் செய்வார். ஓகேங்களா? எஸ்தர் அதான் சொன்னா, என்ன சித்தப்பா, நம்ம தேவன் கிட்ட நெருங்குறது தான் ரொம்ப ஈஸி. பை ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கலாம், சாப்பிடாம விரதம் இருந்து ஜெபம் பண்ணலாம், உபவாசித்து ஜெபம் பண்ணலாம், அவர் பெரிய காரியம் செய்வார். இப்ப புரியுதாங்க? நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா, கை விரிச்சிட்டாங்களா, எங்களால முடியாது அப்படின்னு. தேவன் இருக்காரே, ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு வேளை உபவாசித்து ஜெபம் பண்ணி பாருங்களேன், பெரிய காரியம் தேவன் செய்திருவாரு. யோபு வந்து பிரச்சனை வரும்போது யாரையும் தேடி போகவே இல்லை. எந்த தீர்க்கதரிசி கிட்டயாவது போனாங்களாங்க நம்ம யோபு? யார்கிட்டயும் போகலைங்க. அவங்க தனியா போய் ஒரு சாம்பல்ல போய் உட்காந்துட்டாங்க. அவ்வளோ வியாதி. வைத்தியன் கிட்ட போகல, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு கூப்பிட்டு விடல. மூணு ஃப்ரெண்ட்ஸை அவன் அவன் வந்து கூப்பிட்டே விடலை. யாருக்கும் ஆள் அனுப்பி கூப்பிட்டுட்டு வரல. என்ன வந்து கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லவே இல்லை. அவனுக்கு தெரியும் தேவன் செய்வாரு, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்வாரு அப்படின்னு அவர் பாதத்துல போய் உட்காந்துட்டான் பாருங்க. புலம்ப கூட இல்லைங்க. அப்படிதான் இருக்கணும். ஓகேங்களாங்க? இந்த உலகம் கை விரிச்சிடும், நம்மள யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடும், நம்பிக்கை துரோகங்கள் செய்வாங்க. ஆனா இந்த தேவன் இருக்காரே, நமக்காக எவ்வளவோ அதிசயங்களை செய்து கொடுப்பார். ஓகேங்களா? அவர் நம்மளை கைவிட மாட்டார், விட்டு விலக மாட்டார். பெரிய காரியங்களை உங்களுக்காக அவர் செய்வார். நீங்க எங்கேயும் அலைஞ்சு தெரிய வேண்டாம். ஓகேங்களா? அவர் இன்னைக்கு அதிசயம் செய்வார், வேலை கிடக்கும். இன்னைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். தேவன் ஏதோ ஒண்ணு செய்வாருங்க, உங்க பிரச்சனை தீரும். அவருடைய பாதத்துல இருங்க, முடிஞ்சா உபவாசித்து காத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க ஐயோ இதெல்லாம் செய் ஆண்டவர் எங்களுக்கு செய்து கொடுக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்கப்பா. ஒரு அற்புதம் செய்தால்தான், இயேசு ஒரு அதிசயம் செய்தால்தான் எங்களால வாழ முடியும் அப்படின்னு உங்க பாதத்துலதான் காத்துட்டு இருக்காங்க. பா. நீங்க கையை விரிக்க மாட்டீங்களே, உங்களை தெரியாது, இது எனக்கு செய்ய முடியாதுன்னு நீங்க கை விரிச்சதே கிடையாது என்னைக்கும். உங்களை நம்பிதான் உங்க பிள்ளைங்க காத்துட்டு இருக்காங்க. நம்பிக்கைக்குரியவர், எங்கள் நம்பிக்கையின் நட்சத்திரம் நீங்க தான்ப்பா. செய்து கொடுங்கப்பா, செய்து கொடுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு எக்கச்சக்க அதிசயங்களை செய்து கொடுங்க. அது மாதிரி பெரிய காரியங்களை செய்து கொடுங்க. நன்றி ராஜா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்கப்பா. பா அப்படிலாம் தள்ளாதீங்கப்பா. பரலோகத்துக்கு எங்களை அனுப்புங்க. பரிசுத்தப்படுத்தி உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. இந்த பூமியில நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு நொடி ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க. ஒரு நொடி, அந்த ஒரு நொடியில எங்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல நாங்களே பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிட கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இருந்தா நீங்க விட்டுட்டு போயிடுவீங்கல்ல. தயவு செய்து எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. இரக்கம் காட்டுங்க, இறங்குங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு நீங்க வரப்போறீங்க பா. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்ய போறீங்க. இது உங்க பூமி, நீங்க தான் இதுக்கு ஓனர். நீங்க இந்த பூமியை வந்து ஆட்சி செய்வீங்க. அந்த காலகட்டத்திலயும் நாங்க வந்து நிற்கணும் பா. உங்க ஆட்சியை பார்க்க ஆசையா இருக்குப்பா. பா நன்றி அப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.